அனைவருக்கும் வணக்கம். VASIYA MANDIRANGAL channel உங்களை அன்புடன் வரவேற்கிறது. இடது கையால் ஒருத்தரை எப்படி நிரந்தரமாக வசியம் பண்ணுறது? இது வந்து முழுக்க முழுக்க உங்கள் மேல் ஆசையை தூண்டக்கூடிய ஒரு வசிய முறை. ஆகையால் தேவைப்பட்டால் மாத்திரம் பயன்படுத்துங்க, இல்லைன்னா பயன்படுத்தாதீங்க. ஆண் பெண் வசியத்திற்கு உரிய ஒரு அற்புதமான வசிய முறை. எளிதாக ஒருத்தரை ஈஸியாக வசியம் பண்ணி தரக்கூடிய ஒரு அற்புதமான வசிய முறை. இந்த வசிய முறையை எப்படி பயன்படுத்துறது, இதற்குண்டான முறைகள் என்ன அப்படிங்கிறத பற்றி வீடியோவில் தெளிவாக சொல்லிடுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும். இடது கையை நீங்கள் பயன்படுத்தணும். நீங்கள் விரும்புகிற நபர் ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, ஆண் பெண்ணையும் பெண் ஆணையும் வசியம் பண்ணுறதாங்க இருந்தால் இரு பாலருக்கும் ஒரே முறை தான். இடது உள்ளங்கையில் நீங்கள் விரும்பின நபருடைய பேருடைய முதல் எழுத்து ஆங்கில எழுத்து கூட எழுதலாம், தமிழில் கூட எழுதலாம். ஆணுக்கும் சரி பெண்ணுக்கும் சரி ஒரே முறை தான். இடது உள்ளங்கையில் ஏதாவது ஒரு கலர் பேனாவால் அவங்களுடைய பேருடைய முதல் எழுத்து ஆங்கிலத்தையும் சரி தமிழ்லையும் சரி எழுதலாம். எழுதிட்டு வலது கை ஆள்காட்டி விரலை அந்த எழுத்து மேலே வச்சுக்கிட்டு சல் அல்லாஹு தாலா அலை வசல்லாம், இது இறைவணக்க மந்திரம். இதை மூன்று வாட்டி சொல்லி நாங்கள் கொடுத்துருக்கிற மந்திரத்தை முப்பது வாட்டி ஜபம் பண்ணுங்கள். ஜபம் பண்ணி முடிச்ச அப்புறம் மறுபடியும் சல் அல்லாஹு தாலா அலை வசல்லம்ங்கிற இறைவணக்க மந்திரத்தை மூன்று வாட்டி சொல்லி அந்த விரலை எடுத்து நீங்கள் விரும்பும் நபருடைய பேரை மூன்று வாட்டி சொல்லி அந்த இடது கையில் எழுதியிருக்கிற அந்த பேருடைய முதல் எழுத்து மேலே மூன்று வாட்டி ஊதி விடுங்க. இதை வந்து வீக் டேஸில் நீங்கள் எப்போ வேணும்னாலும் பண்ணலாம். ஆனால் இரவு எட்டு மணிக்கு மேலே நீங்கள் எப்போ தூங்க போகிறீங்களோ அந்த டைமில் நீங்கள் பண்ணி தூங்குனீங்கனாக்கா இரவு முழுக்க உங்கள் நினைவால் வாடி வதங்கிடுவாங்க. மறுநாள் காலையில் உங்கள்கிட்ட சேர்றதுக்கும் பழகிறதுக்கும் துடிப்பாங்க. அற்புதமான வசிய முறையை பார்க்கறதுக்கு எளிமையாக இருக்கும். ஆனால் சூப்பரான ரிசல்ட் உங்களுக்கு தரும், நிச்சய பலனை தரும். நம்பிக்கையோடு பண்ணுங்கள், வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். பெண்களுக்கு எந்த கட்டுப்பாடும் கிடையாது. பெண்கள் எல்லா நாட்களிலும் இந்த வசிய முறையை பயன்படுத்தலாம். ஸ்க்ரீனில் பார்க்குற மாதிரி வல இடது உள்ளங்கையில் அவங்களுடைய பேரோட முதல் எழுத்து எழுதிட்டு இறைவணக்க மந்திரத்தை சொல்லி நீங்கள் ஜபிக்க வேண்டிய மந்திரம் யா முக்கல்லிபல் கலோ முப்பது முறை. இப்படி முப்பது முறை ஜபம் பண்ண போனால் இறைவணக்க மந்திரத்தை மூன்று வாட்டி சொல்லிவிட்டு நாங்கள் சொன்ன முறைகளை கரெக்டாக ஃபாலோ பண்ணுங்கள். வெற்றி நிச்சயம்.